பார்த்தீங்கன்னா கோஆப்ரேட்டிவ் லால எப்படி ஃபுல் மார்க் எடுக்கிறது அப்படின்றத பற்றி பார்க்குறோம். ஃபஸ்ட்டு எப்படி படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெசன் வைஸாக கம்ப்ளீட் பண்ணுங்கள். இந்த இயர்ஸை வந்து இப்போ ஒரு லெசன் எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இயர்ஸ்லாம் இதில் இருக்கும். இந்த இயர்ஸில் இந்தந்த சம்பவம்லாம் நடந்திருக்கு அப்படின்றத வந்து எடுத்துகிட்டு வரணும். அதே மாதிரி இந்தந்த செக்ஷன் இது இந்தந்த லெசனில் இருக்குது, இந்த செக்ஷன்னால் நமக்கு இந்தந்த பெனிஃபிட்ஸ் வந்திருக்கு, அதாவது நமக்குன்னா நம்ம உறுப்பினர்களுக்கு இந்தந்த பெனிஃபிட்ஸ் வந்திருக்கு அப்படின்றத ஃபஸ்ட்டு கன்க்ளூட் பண்ணணும். என்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மெட்டீரியல்ஸோட ஃபஸ்ட்டு நம்ம புக்கு தான் விஷயம். புக்கை வந்து லெசனாக படிங்க, அதுக்கப்புறம் எந்த ஒன்லைனர்லாம் பாருங்கள், அதுதான் வந்து விஷயம். இந்த வீடியோவில் நான் என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லெசன் 1லேருந்து லெசன் 16 வரைக்கும் ரெண்டு பார்ட்டாக கொடுத்துருப்பேன். இந்த ஹெட்டிங் லெவல்ஸ் எல்லாமே, அதாவது வந்து ஹெட்டிங் லெவல்ஸ்ன்றது வந்து ரொம்ப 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 முக்கியமான விஷயத்தை மட்டும் எவ்வளோக்கு எவ்வளோ ஈஸியாக தொகுத்து.